எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக நல்வாழ்த்துக்கள். தாங்களும் தங்கள் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் மனம் நிம்மதியாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடன் வாழ பிரபஞ்சத்திடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல். பொதுவா பையன் வீட்டில் கேட்பாங்க, மருமக வர நேரம் எங்களுக்கு யோகமா இருக்குமா, அதாவது மனைவி வந்த பிறகு அவருக்கு யோகமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. அது ஜாதகத்துல பார்க்க முடியுமா சார்னா நிச்சயம் முடியும். நம்ம ராசி பலன் பார்க்கும்போது அதுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்றேன். இந்த சூரிய வம்ச ப படத்தை வந்து ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அதுல அற்புதமா அந்த கிரகத்தோட அமைப்பு அப்படி இருந்திருக்கும். சூரிய வம்சம் படம், ஓகேங்களா? இந்த ஒரே பாட்டுல வந்து கோடீஸ்வரன் ஆகிறது, அது நிஜமாலும் யோகம் இருக்கா அந்த மாதிரி ஜாதகத்துல இருக்குன்னா கண்டிப்பா இருக்கு. அதை நிச்சயமா இன்னைக்கு வந்து சொல்றோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஆங்கில தேதி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மதியம் மூணு முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்று மேற்கு சூலம். ஸோ மேற்கு திசை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலை இருந்தால் ஜஸ்ட் கொஞ்சம் வெள்ளத்தை எடுத்து வாயில போட்டுட்டு போயிட்டு வாங்க, காரியம் நல்லபடியாக நடக்கும்.
இன்றைய திதி நவமி திதி, நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இன்றைய நாமயோகம் மதியம் இரண்டு மணி வரைக்கும் வரியான், பின்பு பரிகம். இன்றைய கரணம் மதியம் ஒன்று நாற்பது மணி வரை தைத்துளம், பின்பு கரசை கரணம். இன்று ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டம நாள், அதுவும் ரோகிணி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம நாள் இன்று. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் புதன் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரியன் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ராசி பலனில் மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி எட்டு. ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பது. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. கடக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ ஏழு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பது. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஏழு.
மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி அஞ்சு. என்ன சார் எல்லா ராசி சொல்லிட்டீங்க, ஒன்றும் குறிப்பை காணாமே அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு தெளிவாக தெரியுது. இன்னைக்கு என்னன்னா மனைவியால் யோகம் யாருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்றதா இருந்தோம். பொதுவாக ஆண் ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மனைவின்னு குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் சொல்லுவோம். கர்ம காரகன் தொழில்காரகன் அப்படிங்கிறது சனி பகவான். ஓகேங்களா? பொதுவாக ஆண்கள் வந்து வேலைக்கு போன பிறகுதான் திருமணம் வரும். ஓகே, அப்போ சனி பகவான் சுக்கிர பகவான் இந்த ரெண்டு கிரகம் தான் மெயின் முக்கியம் மனைவி வந்த பிறகு யோகத்துக்கு. அப்போ ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது அல்லது மூணு ஏழு பதினொன்று அல்லது ரெண்டு பன்னெண்டுல சுக்கிரன் இருந்தால் மனைவி வந்த பிறகு யோகம். அதாவது சனி பகவான் மேசராசியில இருக்குன்னா ஒன்று மேசராசியில சுக்கிரன் அல்லது சிம்ம ராசியில் சுக்கிரன் அல்லது தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கணும். மூணாம் இடம்ங்கிறது மிதுனத்துல சுக்கிரன், ஏழாம் இடம்ங்கிறது துலாத்துல சுக்கிரன், பதினொன்னுங்கிறது கும்பத்துல சுக்கிரன் இருக்கணும். ரெண்டாம் இடங்கிறது ரிஷபத்துல சுக்கிரன் அல்லது மீன ராசியில் சுக்கிரன் இருந்தால் மனைவி வந்த பிறகு யோகம். சார் எங்க ஜாதகத்துல சனி பகவான் கீழே வான்னு ஒன்று போட்டிருக்காங்களே சார் அப்படின்னா வக்ரம் ஆயிருக்குன்னு அர்த்தம் சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் வக்ரம் ஆயிருந்தால் பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்க வேண்டும். அதே சுக்கிரன் வக்ரம் பெற்றால் அதுக்கு பன்னெண்டுல வந்து சனி பகவான் இருக்கணும். இதுதான் விதி. ஓகேங்களா சார்? சூரிய சூரிய வம்சத்தை நினைச்சுக்க சொன்னீங்களே, அதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, அந்த சூரிய வம்சத்துல வந்து பாத்தீங்கன்னா சரத்குமார் தேவயானி திருமணத்துக்கு பிறகு, அதாவது வந்து என்னன்னா சுக்கிரன் மனைவி வந்த பிறகு சனி பகவான் இருக்காங்க பார்த்தீங்களா, வேலையில வந்து வேலை உள்ள பெண்ணை வந்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வரும் ஒண்ணு. அல்லது சுக்கிரன்கிறத வந்து காசு பணம் வண்டி வாகனம் சொத்து எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்ப அந்த மனைவி வரும்போதே இவங்க வீட்டுக்கு வந்து காசு பணத்தோட வருவாங்க, இல்லை வேலையோட வருவாங்க. அல்லது வந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரனுக்கான அதிர்ஷ்டத்தை எல்லாத்தையும் அள்ளி கணவர் வீட்டுல வந்து கொடுத்துருவாங்க. இதுதான் கான்செப்ட். இதை பாருங்க, சூரியவம்ச படத்தோட ஒப்பிட்டு பார்ப்போம். போய் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, ஆனா அதுக்கப்புறம் பஸ்ஸு அவரே ஓட்ட ஆரம்பிப்பாரு. சுக்கிரன் தான் வந்து வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடியது. ஒரு பஸ்ஸு மூணாவும் மூணு அஞ்சாவும் ஏழாவும் பெரிய மில்லாவும், ஸோ படிப்படிப்படியாக டக்கு டக்கு டக்குன்னு முன்னேறிடுவாங்க. அந்த சுக்கிரங்கிறது மனைவி வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, தேவயானி அதில் வந்து ஐஏஎஸ் ஆறிடுவாங்க. ஸோ இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஆண் ஜாதகத்தில் கண்டிப்பாக அந்த வளர்ச்சி உண்டு. சார் என் ஜாதகத்தில் அப்படி இருக்கு, ஆனால் நான் நான் அந்த மாதிரி வரலையே அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணலாம். அதுக்கு என்னன்னா இந்த ரெண்டு கிரகத்துக்கு நடுவில் கேது பகவான் வந்துடக்கூடாது. ஸோ அந்த கேது பகவான் வந்தால் தடை வந்துடும். ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.